இன்றைய நாளில் சத்துணவு பணியாளர்களுக்காக ஜெபிப்போம். தாயும் தந்தையுமான இறைவா, சத்துணவு பணி செய்கின்ற அனைத்து ஊழியர்களையும் உமது பாதம் அர்ப்பணிக்கின்றோம். அவர்கள் செய்கிற பணியில் நல்லதொரு முன்னேற்றத்தை தந்தருளும், பாதுகாப்பை கொடுத்தருளும், உழைப்புக்கேற்ற ஊதியம் அவர்களுக்கு கிடைக்கச் செய்தருளும். அவர்களின் குடும்பத்தினரை நிறைவாக ஆசிர்வதித்து எந்நாளும் வழிநடத்த வேண்டுமென இறைவா உம்மை மன்றாடுகின்றோம். விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்றப் பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசி பெற்றவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாய் இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சிமை உண்டாவதாக. தொடக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.